நகை கொடுத்தவங்களாம் வாங்கிக்கோங்க.
பால் கீழே
கோவிந்தா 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 கோவிந்தா.
நம்ம ஊத்துறாஜா, ஊத்து. அப்படியே நிறுத்திடுங்க, விட்டுட்டு இழுத்துருங்க. அப்படியே பக்கத்துல அப்புறம் கீழே போயக்கூடாது. அப்படியே உள்ள அது கோயில் போன குழந்தைய வைப்பா, உள்ளே வச்சிரு.
வேஸ்ட் மச்சு வேஸ்ட் வேஸ்ட் மச்சு. அபிஷேகம் பண்றதுக்கு சோத்து கைப்பா தம்பி. இருங்கம்மா இருங்கம்மா
பாலை ஒரு பக்கமா போற மாதிரி வை பண்ணுங்க.
இருங்கம்மா, நீங்க இருங்க. நீங்க ஏன் அதை எடுக்கிறீங்க? நான் எடுத்து தரேன். இது யாருக்கு இந்த குடம் பிடிச்சிக்கோங்கம்மா.
ஆ கொடு கொடு. இந்தப்பா.
ஆ ஆ ஊத்திட்டு வாங்க, அப்படியே கிளம்புங்க. ஊத்திட்டு வாங்க, கிளம்புங்க. ஏன்னா சீக்கிரம் வேகமாக தான் வரணும். யாரு
சொல்லுங்க. ஐயோ, நாங்கள் மணி இப்போ நாலு மணிக்கு கிளம்பிடுவோம், மூணு மணிக்கெல்லாம். அக்கா ஹோட்டல் கடை போடுறோமே அப்படி சொன்ன சொன்னேன் இல்லையா?
நான் நேற்று சொன்ன வா சொல்லி.
நீ தானே அது சொல்லியிருக்கலாலே, எங்களுக்கு சொல்லி தானே அதுக்கு அந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. எனக்கு வேலூர் போகிறது எங்கள் ஊர் சொன்னாங்க, அப்படியே மணி மூணு மணிக்கு மேலே போகலான்னு சொல்லிட்டு.
ஏய் சொம்பு வாங்கிட்டு போடா.
டேய் டேய் நீ வந்துடா, ஊற்றிப்பா பால் நிற்காத.
வாங்க, பால் இது போட்டோம்.
தயிர் அப்படியே அப்படியே கொடுங்க. ராஜா போய் ஊத்திட.
இருப்பா இருப்பா, வாசிய முடியும்.
நீ போ, நீ போய் வச்சுட்டா போ.
இந்தோட தம்பி
ஊத்திட்டு வரவங்க அப்படியே கொடுங்க.
அம்மா அப்படி பால் கீழே போட்டோம், தள்ளி விடுங்க.
இந்த இந்த உட்காந்து அப்படியே அந்த வழிக்கு தள்ளி விடுங்க.
கழுவி அழுகி காமிச்சு விடுங்க.
இந்த பக்கம் தினாரு கையில கையிலே தள்ளுங்க, கையிலே தள்ளுங்க.
லதா
என்ன பாப்படி முன்ன கோயில்காரெல்லாம் முன்ன ஏமா நான் கொஞ்சம் கை விடு செல்லம். கோயில்காரெல்லாம் முன்ன போமா, நீ முன்ன போய் கலாவில் கொடுவேன்.
இங்க வாடா. அக்கா.
இல்ல இல்ல அதுதான்
ஆ
இல்ல இல்ல நீ
அப்படிதான் இழுத்து விடணும் தாயே.
சரிக்கா, சரி. பையன் வந்தானா? சரி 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 சரி. ஆமா ஆமா. அம்மா என்ன போற?
சாமி இந்தாங்க
இல்ல, எல்லாரும் சாப்பிட்டு தான் போனோம். அப்படியே கிளம்பிடாதீங்க. எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு செஞ்சு இருக்கு.
உட்காரு அக்கா, உட்காரு. போங்க போங்க, சேர்ல உட்காருங்க.
நீ வெளிய போப்பா, நீ வெளிய போய் நில்லு.
தயிர் வாங்கி போங்க. பூவே
தெரியல இல்லையா? அங்க போய் நின்னுக்கிறீங்களா?
சரி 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 சரி.
ஒரே குடம்
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு
அத்தை அத்தை குமாரிக்கா, குமாரி அக்கா,
அப்படியே நிற்கணும், அப்படியே நிற்கணும்.
இத புடுங்க.
பிடிங்க அப்படியே பிடிச்சி.
இல்ல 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 இல்ல.
ஒன்றும் இல்லை.
அம்மா டவுல் யாரு?
கொடி ஒரு ரெண்டு குடம் மூணு குடம் ஊற்றி போயிடுறேன்.
இல்லை. இந்த
இருப்பா இருப்பா, வந்துட்டேன்.
அந்த மாதிரி
பார்த்து பொறுமையாயிட்டு போ.
தட்டு ஒன்று கொடுத்தா
மலர் ரெண்டு கொடு. மலர் கொடு குத்துருமா.
அது சொம்பு அவங்க
மலர் மலருக்கு அதை கொடுன்னு சொன்னேன்.
அதுக்காமா அதை குத்துரு. அதான்
இதான் மலர் ரெண்டு.
Jeeva Jeeva
அம்மா இருங்க வரணும். அம்மா இருடா.
Jeeva Jeeva
குழந்தைய சொல்லுமா வாங்கி கொடுத்துட்டா போங்க.
அவினாஷே அவினாஷே ஜீவா இருக்கிறானா? உள்ள பூஜை சாமான் இருக்கும் பாரு, அதை எடுத்துன்னு வாப்பா. பூஜை சாமான், அபிஷேக் சாமான், அபிஷேக் சாமான் அதை எடுத்துன்னு வந்துடுறேன்.
பூஜை சாமான்லாம் இருக்கும் பாருடா. அபிஷேக சாமான்லாம் மூடியில கட்டி வச்சுக்க பாரு.
ஆமாய்யா ஆமாய்யா, அதாவது ஒரு கவர்ல இருக்கும் பாரு, ப்ளூ கலர் கவர்.
பக்தர்கள் அனைவரும் அன்னதானம், ஐயனோட அன்னதானம் இருக்குது, தயாரா இருக்குது. எல்லாரும் வாங்கி சாப்பிடணுமா?
அம்மா இந்தா. அம்மா
வாங்கி கொண்டு இருக்கிறவங்க, இருக்கிற பக்தர்கள், இன்னும் கோவிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள், பொதுமக்கள் எல்லாருக்கும் அன்னதானம் கொடுக்க போறாங்க. அன்னதானம் செய்யறாங்க.
இங்கிலீஷா கொடுங்க.
அந்த அன்னதான பிரசாதத்தை வாங்கி எல்லாரும் சாப்பிடணும்.
மூட்டை ஒரு மூட்டை பிரிச்சுல்ல, அந்த மூட்டையில அபிஷேக சாமான்
மூட்டையில் இருக்காது, கவர்ல இருக்குது பாருங்க, ப்ளூ கலர் கவர்ல. ஆ இருந்தா அவினாஷில் இருந்தா இருந்தா எடுத்துன்னு வந்துடுறேன்.
அம்மாண்ட
சீக்கா எண்ணெய் எடுத்துட்டு வந்துருங்க. எண்ணெய் இருக்குதா? பஞ்சாமிர்தம் மட்டும் கொஞ்சம்
மண்டே
பழம் உள்ளதான் இருக்கும் பாருங்க.
எல்லாம்
அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ எங்கப்பா எங்க இருக்குன்னு கேட்ட சொன்னீங்கன்னா அது கலையரசுனா கூப்பிடு.
அம்மா இங்க வச்சு
அவரு
ரேக்கா வச்சுருந்துச்சு. நீ ஏன் அங்க போனா?
சக்கரை
யார்?
தண்ணி ஒரு அண்ணன் கொடுங்க. காலில் விழுந்தாங்கன்னா கழுத்தில் இருக்கிற பூ பிச்சு போடணும்.
ஏதோ பெருசு.
கண்டிப்பா நான் தனியா பஸ்ல ஏறி வர முடியாதுல்லப்பா. அதனால தான் நான் மாமா கூட வண்டியிலே வந்துடுறேன். தனியாலாம் வரல.
நைனா டே இந்தா ஃபஸ்ட்டு எல்லாம் மேலே வச்சுட்டு மேலே ஊற்றி கலையாச்சே ஒரு நைனா ஒரு சொம்பு எடுத்து சொன்னார்.
ஆ சொல்லுங்க.
என்னையாம மொச்சம் எடுக்கிற நீ மறிக்க வேண்டிய ஆளை விட்டு சும்மா இருக்கிற ஆளை மொச்சம் எடுக்கிற. அதுக்குறான் நல்லா ஆளுமே குறையா வைக்கிறான் மறியா மறிக்க என்ன இப்போ நின்னா ஒரு பாடல் தெரியுது இல்லை,
என்ன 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 சொம்பு
சொம்பு கலசம் சொன்னா
கலசலாம் ஓ பண்ணி ஊற்றி வாங்கி காசமான அது.
டேய்
ஒன்று ஒன்னோட எடுக்கிறாருப்பா வீடியோ.
போடுவான் அவன். இது வச்சிருக்கான்டா, இந்த மாதிரி நம்ம வேலைக்கு எல்லாம் போகிறான். போதும், நிறுத்திட்டு வேணாம் என்ன வாங்க.
கழட்டிக்கலாமா? இப்போ அவுத்து நீ சாப்பிட்டு முடி, நான் உன்னை அவுத்து அனுப்புறேன். அதெல்லாம் ஒண்ணு
முதல்ல
இதோ இதோ சாப்பிட்டுமா கோயில் சாப்பிட்டு சாப்பிட்டு
நான் சாப்பிட்டியா?
சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஊற்றுங்கிறாங்க. கலச கலசம் நிறுத்திட்டேன் சொன்னா சொல்லிட்டேன். கலசம் நிறுத்துப்பா, முடிஞ்சிச்சுப்பா. தீபத்தனை பண்ணி அவன் தண்ணி ஊற்ற போறான். அம்மா வாங்க.
செய்ய முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லையே. ஆள் வச்சு நான் பண்றது காலில் வாங்கி குத்த கறி பாருங்க.
இந்த ஒன்று கட்டி விட
அடிச்சு அடுப்பாங்க திரும்ப போட
இந்த
எல்லாம் வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சிடறேன்.
மாமா அறியுது. அதான் சொல்றேன்.
மிழியில் அலையென்று உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காசு என்றும் மூவாது மாவில சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடல் என்ற தும்பிக்கு உணவென்னும் இறை தேடி ஓயாது இரவும் பகலும் உண்டொன்று கண்டதும்
உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடிகையரில் பந்த பாசங்கள் எனும் தாபர பின்னலிட்டு தாய் என்று சே என்று நீ என்று நான் என்று தமையனே இவ்வண்ணமாய் இடை நின்று கடை நின்று ஏனென்று கேளாதிருப்பது உனக்கழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மணி மதியும் நீ ரவியும் நீ அனலும் நீ புனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்கே வந்த குரு நீ புகழான கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்களை பெற்றவனும் நீ என்னறிய ஜீவகோடிகள் இன்ற எனதப்பனே என் குறைகளை யார் குறைப்பேன்?
ரோகரா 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 ரோகரா
ஈசனே சிவகாமி நேசனே என இன்ற தில்லைவாழ் நடராஜதுரையே.
இன்னும் உதிர் ஓனை மாமுகனே போற்றி, ஒற்றை கொம்புடையாய் போற்றி. இந்த போற்றி சொல்லும் போதெல்லாம் பூ போடணும்.
ரோகரா
போற்றி, வானவர் தேவரெல்லாம் வந்துன்னை பணிவார் போற்றி. ஆனை மா முகமும் கொண்ட ஐங்கரா போற்றி போற்றி. மதுரவா கருள்வாய் போற்றி, மரகத குன்றே போற்றி. என்னடா பண்ணீங்கடா? மதுரவா கருள்வாய் போற்றி, மரகத குன்றே போற்றி.
ரோகரா
பதுமத்தில் அமர்ந்தாய் போற்றி, பரபிரம்ம சொருபி போற்றி.
ரோகரா
குதூகுலமாய் விளங்கும் குணக்கடலாலே போற்றி.
ரோகரா
வானவர் தேவரெல்லாம் வந்துன்னை பணிவார் போற்றி.
ரோகரா.
மதுரவா ஞான சரஸ்வதி தாயே போற்றி போற்றி.
சதுர்முகன் தேவி
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு
தமக்கு.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேல் இருந்த குமரா உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையால் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனை ஆளும் முருகேசர் எந்தன் மனதே வித்தாரமாக மாமயில் மீதில் ஏறி வர வேண்டும் எங்கள் அருகே.
அருகே.
வீராதி வீரனே சுராதி சுரனே விமலனார் அளித்த புதல்வா உன் வீர வெண்டையும் காலீர் கலீர் கலீர் என விருதுகளை தான் தரித்தாய். வீர நரசிம்மனே இரண்யன் சம்மாரனே ராஜன் சிங்கார ஐயனே அரண் சிவன் புத்திரனே ரணவீர பத்ரனே எங்கள் அடியவர் குலதெய்வ முனுசாமி துரையே
துரையே. தீபார்த்தனை பண்ணுங்க. தீபார்த்தனை பண்ணுங்க. தீபார்த்தனை ரெண்டு பேரும் பண்ணுங்கப்பா, பிடிங்க. கலசத்தை எடுங்க. ஒரு கோயிலை ஒரு சுற்றி சுற்றுங்க. வாங்க.
கோவிந்தா அரோகரா. முனீஸ்வர சுவாமிக்கு அரோகரா. குலதெய்வ தெய்வத்துக்கு அரோகரா.
பால் முனீஸ்வரருக்கு அரோகரா. முனீஸ்வரருக்கு பால் முனீஸ்வரருக்கு முனீஸ்வரருக்கு
அரோகரா. அரோகரா. எங்கள் குல தெய்வத்துக்கு எங்கள் குல சாமிக்கு தவமுனி ஈஸ்வரனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. ஜடாமுனிக்கு பால் முனீஸ்வரருக்கு
அரோகரா.
அரோகரா.
பால் முனீஸ்வரருக்கு ஜடாமுனிக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா. அப்படியே அப்படியே
சாத்திட்டு அதுக்கப்புறம் எடுத்து போ- முதல்ல ஜலம் கொட்டுங்க. அப்புறம் நகை சாத்துங்க. ஆ இப்போ நகை சாத்துங்க.
அரோகரா.
அரோகரா.
முனீஸ்வர சுவாமிக்கு அரோகரா. முனிநாத சுவாமிக்கு அரோகரா. எங்கள் குல தெய்வத்துக்கு அரோகரா. அரோகரா. அரோகரா.
எடுக்காத, அப்படியே சாத்துங்க.
கொஞ்சம் இருக்கணும்.
அதில் செலுத்துங்க, அப்படியே செலுத்துங்க.
துணி எடுத்து மேலே வை.
ஆ துணி இப்போ எடுத்து மேலே வச்சிரு. ரைட். பூ எங்க? அவர் மேலே இருந்த பூ எங்க? பூ எடுத்து அது மேலே போடுங்க.
அது உள்ள ஒரு நகை இருக்குது, அந்த நகையை எடுத்து சாத்து.
உள்ள இருக்குதா?
ஆ, ஒரே ஒரு நகை இருக்குது.
இந்த இதை மெல்ல கூட வைங்க, பலி எடுத்து.
அரோகரா. முனீஸ்வர சுவாமிக்கு அரோகரா.
நகை கொடுத்தவங்களாம் வாங்கிக்கோங்க. ஆமா ஆமா. எந்த கத்தி?
பூ வச்சு சந்தனம் வச்சு கொடுத்துருங்க. நீங்க தான்.
அதுதாம்மா தரமா, அதுதாம்மா பூ, அதுதான் எடுத்துருக்கேன்.